வணக்கம். ஸ்ரீ சக்தி விநாயகர் ஜோதிடம் ஜெகதீஸ்வரன் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம இந்த காணொலியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கடகராசி பலன்கள் நம்ம பார்க்க போகிறோங்க. பொதுவாகவே கடகராசிக்காரங்க சந்திரனோட அதிபதி. எப்பயுமே கடகராசிக்காரங்க எப்பவுமே ஒரு தெளிவான முடிவும் தெளிவான சிந்தனைகள் இருக்கக்கூடிய ஒரு ராசி தான் இந்த கடகராசிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நமக்கு நல்ல மாற்றங்கள் வருமா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோங்க. பொதுவாகவே கடகராசிக்காரங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு வாழ்க்கைனா என்ன, கஷ்டம்னா என்ன, நரகம்னா என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எதுக்கெடுத்தாலும் பிரச்சனை. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவுகள் கொடுத்துருக்கும். நமக்கு கோயிலுக்கு போகிறோமா இல்லையோ, ஹாஸ்பிட்டலுங்கிறது கட்டாயம் போய் தான் இருந்திருப்போம். அது எல்லாமே ஒரு மாற்றக்கூடிய ஒரு புது வாழ்க்கையாக நமக்கு பிறக்கக்கூடிய ஒரு வருடம் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களும், ரெண்டாவது உடல் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பட் ஆல்ரெடி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனியோட பார்வை, சனி நமக்கு வந்து அஷ்டம் சனியாக இருந்தாலும் கூட, ஒரு சனியோட பார்வையில் இருந்தாலுமே கூட உங்களுக்கு இந்த மே மாதத்துக்கு மேலே குரு பார்வை வரப்போகுது. அப்படி குரு பார்வை வரும்போது உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா பொருளாதார ரீதியாகவும் சரிங்க, உடல் ஆரோக்கியத்திலும் சரி, குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியம், திருமணமாகாதவங்களுக்கு இது எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அமையறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வந்ததுன்னா அது நீங்கள் முழுமையாக பயன்படுத்த முடியாமல் ஒரு சுச்சுவேஷன் கொண்டு போய் விட்டுருக்கும். இப்போ அது எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்ல மாற்றங்கள் வந்து உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே நினச்சது அப்படியே அமையறதுக்கான ஒரு வாய்ப்புகளாக தான் இப்போ இருக்க போகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா மேச ராசியில் இருக்கிற குரு ரிஷப ராசிக்கு வரும்போது உங்களுக்கு அஞ்சாம் இடத்துக்கான குரு பார்வை வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் கன்னி ராசியில் கேது பகவானும், மீன ராசியில் ராகு பகவானும், கும்ப ராசியில் சனி இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கிரக நிலையில் அமைப்பு. அதே மாதிரி சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இது வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே மாத கிரக நிலைகள் பயிற்சி. அப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மிகப்பெரிய மாற்றங்கள், உடல் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள், தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள், கடன் தொல்லைகள் இருக்காதுங்க, ஹாஸ்பிட்டலில் செலவு வரையும் மிக்காது, இதுக்கு முன்னாடி வந்து பார்த்துட்டிங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் ஹாஸ்பிட்டலில் செலவு விரயம், கடன், கடன் மேலே கடன், ரெண்டு ரூபா கடன் கட்டினீங்கன்னா நாலு ரூபா கடன் வாங்கதா பார்க்கும், வட்டி கட்டுறக்கு ஒரு புது கடன் வாங்கி கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகியிருக்கும். அது எல்லாமே மாற்றங்களை வந்து ஒரு புதிய திருப்பு முனை, புதிய வாழ்க்கை பயணமாக தான் உங்களுக்கு அமைய போகுது. ரெண்டாவது, சொத்துக்கள் உங்களை தேடி வரும். சொத்துக்களும் சரி, சொந்த பந்தங்களும் சரி, விலகி போன சொந்தங்கள் உங்களை தேடி வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நீங்கள் ஒருத்தருக்கு நல்லதே பண்ண போனாலும், நீங்கள் நல்லதே எடுத்து சொன்னாலும் அது உங்களுக்கு தப்பாக வந்து முடிஞ்சிருக்கும். சில டயத்தில் பண்ணாத தப்புக்கு தண்டனை நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கும். ரெண்டாவது, விபத்துகள் ஆயிருக்குங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாங் ட்ராவல் பண்ணாவே நமக்கு ஒரு விபத்துகள், ஹாஸ்பிட்டல் செலவு விரயங்கள் இதெல்லாமே கொடுத்துருக்கும். ரெண்டாவது, திருமணம் ஆகாதவங்களுக்கு கட்டாயம் திருமணம் நடந்தே தீரும். ஏன்னு கேட்டிங்கன்னா, மே மாதத்துக்கு அப்புறம் குரு பார்வை உங்களுக்கு வரும்போது குரு பலன் யோகம் உங்களுக்கு வருதுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதத்துலேருந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு உங்களுக்கு அந்த குரு பயிற்சினால நல்ல மாற்றங்கள் வரும். அந்த டயத்துக்கு உங்களை எல்லாம் தேடி வரும்போது நீங்கள் அதை முழுமையாக பயன்படுத்திக்கலாம். இப்போ வீடு கட்டிகிட்ருக்கேன், பாதியில் நின்றுட்டு இருந்ததுங்க, அது கட்ட முடியாமல் சுச்சுவேஷன், அதனால் வந்து நான் விற்றுட்டேன், இல்லை பாதிலேயே நாங்கள் வந்து அடுத்தது ட்ரை பண்ணாமல் அதை க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு நீங்கள் நினச்சவங்களுக்கெல்லாம் அதுவும் நீங்கள் கட்டி முடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். ரெண்டாவது, தொழில். தொழில் வந்து பார்த்தீங்கன்னா தொழிலுக்குன்னாவே நமக்கு பயங்கிறது வரும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு தொழில் ஒன்று ஆரம்பிச்சுட்டு அந்த தொழிலில் அமௌண்ட்டு போட்டு அந்த தொழில் நம்மளால் எடுக்கவும் முடியல, அந்த தொழிலே பாதியில் நிற்க வேண்டிய சுச்சுவேஷன், அந்த தொழில் நம்பிட்டு தான் நம்ம குடும்பமே இருந்தது அப்படின்னு நினச்சவங்களுக்கெல்லாம் அந்த தொழிலில் மறுபடியும் மாற்றங்கள் வந்து ஒரு புத்துணர்ச்சியாக தொடங்கக்கூடிய ஒரு வருடம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாக உங்களுக்கு இருக்க போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நல்ல மாற்றங்கள் வர்றதுனால இது நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. நமக்கு ஒரு அஷ்டம் சனி, பட்டு சனி பார்வை இருந்தாலும் அஷ்டம் சனி ஒரு பக்கம் நடந்தாலுமே கூட நீங்கள் அது பெரிய பாதிப்புகள் கொடுக்காது, அகல்கால் வைக்காதீங்க. ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த அஷ்டம் சனி ஒரு சனி பார்வை ஒரு பக்கம் இருந்தாலும் குரு பார்வை இருக்கிறதுனால நீங்கள் பொறுமையாக இருந்து நீங்கள் செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களை எல்லாம் தேடி வரும். அதுக்கு நீங்கள் முழு பலனுங்கிறத நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஒரு தான தர்மங்கள் பண்ணுங்கள். இந்த வருட ஆண்டு பலனில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலேயே உங்கள் குலதெய்வத்துக்கு போயிட்டு ஒரு சக்கரை பொங்கல் வச்சு, ரெண்டாவது பால் அபிஷேகம் ஏதாவது பண்ணி நீங்கள் அதனோட வழியில் நீங்கள் போங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும். ரெண்டாவது, சனிக்கிழமை அன்னைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிகிற வரைக்கும் நான்வெஜ்ஜு சாப்பிடாதீங்க. விநாயகர் ஆஞ்சநேயரோட வழிபாடுகள் இருக்கணும். காகத்துக்கு சாதம் வைங்க. பட் அப்படி சாதம் வைக்கும்போது உங்களுக்கு அந்த பெரிய பாதிப்புகளோ இல்லை இந்த சனியோட பாதிப்புகள் உங்கள் மேலே விழுகாதுங்க.
பெரிய சனியோட பாதிப்புகள் உங்களுக்கு இருக்காது. நல்ல மாற்றங்கள் வரும். மெயினாக வந்து அந்த உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ இந்த கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நரம் சம்பந்த பிரச்சனைகள், தலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இந்த மூளை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இந்த கட்டி உடம்புல இந்த கட்டி மறைமுகமான ம மறைமுகமான உறுப்புகளால் உங்களுக்கு இந்த பாதிப்புகள் எல்லாமே வந்திருக்கும். அது எல்லாமே விலகி உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக வரும். அதே மாதிரி அப்பா அம்மா உறவு முறைகளும் சரி, அண்ணன் தம்பிகளுடைய உறவு முறைகளும் சரி, கணவன் மனைவி உறவு முறையாக இருக்கட்டும், இது எல்லாமே விலகி நல்ல மாற்றங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு வரப்போகுது. அதனால் இந்த வாய்ப்பை நீங்கள் ஒரு எழுபது பர்சன்டேஜ் வந்து நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக்கலாம். நீங்கள் வந்து பொறுமையாக இருந்தீங்கன்னா உங்களை எல்லாமே தேடி வரும். முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி நீங்கள் நாலு பேர்த்துக்கு நீங்கள் செய்யும் போது நாலு மடங்கு உங்களுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். அதனால் நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு அற்புத பலன்கள் அற்புத பலன்கள் நீங்கள் கண்ணுக்கு முன்னாடி நீங்கள் பார்க்கலாம். நம்ம என்னதான் இருந்து ஒரு ஆண்டு பலன் நம்ம பார்த்தாலுமே கூட நம்மளுடைய சுய ஜாதகம் நமக்கு எப்படி இருக்குது, நம்மளுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்குது. இப்போ ஆல்ரெடி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு அஷ்டம சனி உங்களுக்கு நடந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு இந்த ஆண்டு பலனில் உங்களுக்கு நல்லா இருந்தாலுமே கூட நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகம் நம்ம பார்த்துக்கணுங்க. எப்பயுமே வந்து தன் நாம் பிறக்கும்போது நம்மளோட சுய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய திசாபுத்திகள் எப்படி இருக்குது, நம்ம ஜாதகத்தில் நமக்கு கிரக நிலைகள் நமக்கு ஃபேவரபுளாக இருக்கா, இல்லை நமக்கு நடக்கக்கூடிய திசைகள் ஏதாவது வந்து ஒரு பாதகாதிபதி திசையோ இல்லை மூணு ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய திசை மாரகாதிபதி திசை ஏதாவது நடந்ததுன்னா நமக்கு பெரிய பாதிப்புகள் வரலாம். அந்த காரணங்களை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். அந்த ஒரு நமக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனை ஏன் வருது, எதுக்கு வருது, அதுக்கு என்ன காரணம், அது சரி பண்ணுறதுக்கு என்ன வழிகள் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இதெல்லாம் எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும்னா தன்னுடைய சுய ஜாதகத்தில் பார்த்தாவே தெரிஞ்சிடும். அதனால் உங்களுடைய ஜோதிடர்கள்கிட்ட கேட்டு உங்களுடைய சுய ஜாதகத்தை பற்றி நீங்கள் முழு விவரமாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் என்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே வர்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய ஜாதகம் அனுப்பி விட்டுட்டு நீங்கள் ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல தீர்வு நல்ல விளக்கங்கிறது நான் தரேங்க. இந்த சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.